சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. சொல்லவே வேண்டாம், அம்பாள் பக்தர்களுக்கு இந்த ஒரு நாள் மிக மிக விசேஷமான நாள். வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பெண்களும் சக்தி தேவிக்கு இணையானவள்தான். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு முடிந்தவர்கள் மஞ்சள் புடவையை உடுத்துங்கள். முடியாதவர்கள் மஞ்சள் நிற சுடிதார் போட்டுக்கொண்டால் கூட போதுமானதுதான். வாசல் கூட்டி கோலம் போட்டு நிலைவாசலில் மாயிலை தோரணம், வேப்ப இலை தோரணத்தை கட்டி அம்பாளை வீட்டிற்குள் வரவழைக்க வேண்டும். இன்றைய நாள் ஆடி வெள்ளியில் அம்பாள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தரிசனம் கொடுக்க இந்த ஒரு அம்பாளின் மந்திரத்தை சொல்ல வேண்டும். அம்பாளின் தரிசனம் ஒரு மங்களகரமான சுமங்கலி பெண்ணின் ரூபத்திலோ அல்லது ஒரு பசுவின் ரூபத்திலோ அல்லது ஒரு மரத்தின் ரூபத்திலோ உங்களுக்கு கிடைக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த அம்பாளின் மந்திரத்தை இன்று ஆடி வெள்ளியில் காலையில் எழுந்தவுடன் உச்சரிக்கலாம். நிலைவாசலின் கதவை திறக்கும் பொழுது உச்சரிக்கலாம். அம்பாளுக்காக பிரசாதம் செய்ய சமையல் அறைக்கு சென்றால் அங்கும் உச்சரிக்கலாம். பூஜை அறையில் அம்பாளுக்கு விளக்கேற்றும் பொழுதும் பூஜை செய்யும் பொழுதும் உச்சரிக்கலாம். இன்று கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் கோவிலில் கூட இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். நீங்கள் இன்றைய நாள் எத்தனை முறை இந்த மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நெருக்கமாக அம்பாள் உங்களிடம் வருவாள். இன்றைய நாள் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான அம்பாளின் மந்திரத்தை இப்பொழுது திரையில் பார்க்கலாம். ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி சிவசக்தி, ஓம் சக்தி சர்வசக்தி ஓம். சகலவிதமான சக்திகளும் உங்கள் உடம்பிற்குள் நுழைய, உங்கள் உடம்பை பிடித்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் கண் திருஷ்டியும் கெட்ட சக்தியும் விலக, வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க சக்தி வாய்ந்த இந்த இரண்டே வரி மந்திரங்கள் போதும். இதை மனப்பாடம் செய்வதில் கூட ஏதும் கஷ்டம் இருக்காது. இத்தனை முறைதான் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி அம்பாளுக்கு பிடித்த பிரசாதத்தை நிவேதனமாக வையுங்கள். காய் சாதம் அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காய்கறிகள் எல்லாமே போட்டு வெஜிடபிள் பிரியாணியோ அல்லது சாம்பார் சாதமோ செய்து நாம் அம்மனுக்கு நிவேதனமாக படைக்கலாம். எலுமிச்சை பழசாதம், துள்ளு மாவு, கூழ் இவை கூட அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான பிரசாதங்கள். உங்களால் முடிந்தவரை இந்த பிரசாதத்தை அம்மனுக்கு நிவேதனமாக வைத்து முடிந்தால் கோவிலுக்கு சென்று அங்கு வரும் பக்தர்களுக்கும் இதை பிரசாதமாக கொடுக்கலாம். முழுமையான பக்தியோடு இன்று ஆடி வெள்ளியில் இந்த அம்பாளின் மந்திரத்தை எத்தனை முறை சொல்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரமாக இன்றே அம்பாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் கண்களுக்கு தரிசனம் கொடுப்பாள். இன்று ஆடி வெள்ளியில் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.